கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதம் 5 2வது வசனம். நான் உம்மையே நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறேன், என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதம் தாவீது அவர்களால் எழுதப்பட்ட சங்கீதம். அவர் ஒரு வேண்டுதலை காலை நேரத்திலே அவர் ஏறெடுக்கிறார். நான் உம்மையே நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறேன், என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலுக்கு செவி கொடும் என்று விண்ணப்பம் செய்கிறதை பார்க்கிறோம். இங்கு ஏறெடுக்கிற விண்ணப்பம் அது காலை நேரத்திலே ஏறெடுப்பதாக இருக்கிறது. என் சத்தத்திற்கு செவி கொடும் என்று தாவீதினுடைய அங்கலாய்ப்பை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. இந்த மார்ச் மாதத்திலே இந்த வசனம் நமக்கு ஒரு பெரிய ஜெபத்தை தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். இந்த மாதத்திலே ஆண்டவர் நம்மை இந்த ஜெபத்தின் வாயிலாக நடத்த வேண்டும், நம்முடைய கூக்குரலுக்கு அவர் பதில் கொடுக்க வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு அடிப்படையாக இந்த மார்ச் மாதம் இந்த முதல் தேதியிலே நமக்கு பலன் இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. தாவீது அவர்கள் எவ்வளோ நெருக்கடியான சூழ்நிலைகள், எவ்வளோ அவமானங்கள், நிந்தைகள், இதன் மத்தியிலே ஆண்டவரை நோக்கி அவர்கள் ஜெபித்து ஜெபித்து தான் தன்னுடைய வாழ்க்கையின் உயர்வு நிலைக்கு சென்றதாக அனைத்து சங்கீதங்களிலும் அவரை பற்றி நாம் படிக்க முடியும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த மார்ச் மாதம் துவங்கி இருக்கிற நாம் இந்த 2025ஆம் ஆண்டிலே 2 மாதங்களை முடித்து இந்த முதல் தேதியில் அடியெடுத்து வைத்திருக்கிற நாம் ஆண்டவரை நோக்கி காலை நேரத்திலே ஜெபிக்கின்ற ஜெப வீரனாக நாம் இருக்க வேண்டும். நாம் ஜெபித்தால்தான் இந்த உலகத்திலே ஒரு ஒழுங்கான பாதையிலே செல்ல முடியும்.
ஆண்டவரை விட்டு ஜெபத்திலே நாம் விலகிவிட்டால், ஜெபத்தை மறந்து விட்டால், ஜெபம் செய்யாமல் சோம்பேறிகளாக மாற்றப்பட்டால் நம் வாழ்க்கையிலே நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. அதனாலே இந்த மார்ச் மாதத்திலே பல வேண்டுதலை ஆண்டவருக்கு முன்பாக, நம்முடைய குடும்ப தேவையா இருக்கலாம், தனிப்பட்ட தேவையா இருக்கலாம், நம்மிடத்திலே ஜெப குறிப்பு சொன்ன நண்பர்களுக்காக இருக்கலாம், இந்த சமுதாயத்துக்காக இருக்கலாம். இதெல்லாம் ஆண்டவரிடத்திலே ஜெபித்து இந்த மார்ச் மாதத்தை நாம் துவங்குவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.